அப்போ அந்த மிகவும் ஒரு உன்னதமான பதவிகள், ஒரு உயர் பதவிகள், ஒரு பாக்கியமான பதவிகள்லாம் நாம் இவர்களை பார்க்க முடியும். உயர்ந்த நோக்கங்கள் இவர்களிடம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருப்போம். ரொம்பவும் பர்ஃபெக்ஷன் எல்லா இடத்திலும் இவர்கள் வைத்திருப்பார்கள். திருமண வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாமல், ஒரு சமாதானம் இல்லாமல், அதன் பிறகு ஒரு தொடர்போ ஒரு காதலோ ஏற்பட்டு அதனால் திருமண வாழ்வை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிறைய பேருக்கு ஏற்படுது. குறிப்பா இதில் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். நிறைய தனுராசிக்காரர்கள், குறிப்பாக பெண்கள், குழந்தையுடன் திருமண வாழ்வுக்காக காத்திருக்கிறார்கள்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இவங்களுடைய பேரெல்லாம் பார்த்தா இந்த புஷ்பாவதி, புஷ்பா, புஷ்பலதா இந்த மாதிரி எல்லாம் வரும். சினிமாவில் மட்டும்தான் புஷ்பான்னா அது பூ இல்லப்பா, ஃபயர் அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் நிஜ வாழ்க்கையிலெல்லாம் பார்த்தோம்னா அதிகமாக பிரச்சனைகளையும் சோகங்களையும் இந்த புஷ்பான்னு பேர் வரக்கூடிய நபர்கள் தான் சந்திக்கிறார்கள். நம்மளுடைய வருமானம் என்னவோ அதற்கேற்றாற்போல் நாம் பிளான் பண்ணணும். இப்போது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தலை குனிவு, கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, நிறைய லவ் ஃபெயிலியர், திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை, தொடர்புகளால் பிரச்சனை, இது எல்லாமே தனுர் ராசிக்காரர்கள் சந்திக்கிறார்கள். இதையும் தவிர அந்த குருவின் ஒரு கடாட்சம் வரும் பொழுது ஞானம் வரும். அப்போ அந்த ஞானம் வரும்போது இவர்களுக்கு இந்த இச்சைகள், காமம் போன்ற விஷயங்கள்ல ஈடுபாடு ஏற்படாது. அதாவது அடுத்து நாம் தனுர் ராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த தனுர் ராசிங்கிறது காலபுருஷ ராசிக்கு 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்காக வருகிறது. பொதுவாகவே பாக்கியாதிபதி அப்படின்னா அது காலபுருஷனுக்கு இந்த குரு என்ற கிரகம் தான் வருகிறது. ஒரு நெருப்பு ராசி. இப்போ இந்த ராசியில் பிறந்த நபர்களுக்கு அதிபதியாக குரு அப்படிங்கிற ஒரு கிரகம் தான் வரும். இந்த லக்னமாக இருந்தாலும் அதிபதி குரு அப்படிங்கிற கிரகம் தான் வரும். மார்கழி மாதத்தை குறி காட்டுவது. அப்போ இந்த மார்கழி திங்கள் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அதெல்லாமே இந்த தனுர் ராசி தான். அப்போ இந்த 9ஆம் இடம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே இந்த ஆன்மீகம், பக்தி, அதாவது பாக்கியம். பாக்கியம்னா ஒரு நல்ல பூஜைகள் பண்றது, புனஸ்காரங்கள் பண்றது, இதெல்லாம் பாக்கியம். இந்த ராசி குறிக்கக்கூடியதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு நல்ல விசுவாசமாக இருப்பது, நேர்மையாக இருப்பது, தன்னை சார்ந்தவர்களுக்கே நிறைய தியாகம் செய்யக்கூடிய நபர்களாக. இந்த குருவின் குணாதிசயம்னா என்னது? மன்னிப்பது, மறப்பது, மற்றவர்களை நல்வழிப்படுத்துவது, ஒரு உன்னத நிலைக்கு நாமும் செல்ல வேண்டும், அவர்களையும் உயர்த்த வேண்டும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய அமைப்பு, எப்பொழுதும் சரியாகவே இருப்பது. அதை போல் அந்த நேரத்தில் மற்றவர்கள் சரியாக இல்லைன்னா அவர்களை பார்த்து கொஞ்சம் கோபப்படுவது. அந்த ஏன்னா நான் தான் எப்பொழுதுமே ஒரு பர்ஃபெக்டாகவே இருக்கிறேனே, 5 மணினா 4:55க்கே நான் ரெடியாக எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு கரெக்டாக ஆப்போசிட் நம்பர் வருவாருன்னு உட்காந்துருக்கிறேன். அவர் 5:30க்கு 5:45க்கு ரிலாக்ஸ்டாக வராரு. இல்லைன்னா 5:30 மணிக்கு ஃபோன் பண்ணி டிராஃபிக்காக இருக்குது சார், இன்றைக்கி வர முடியல சார் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு கோபம் வருமா வராதா? இதெல்லாம் நம்ம வந்து இந்த தனுராசியில் பார்க்கலாம். அதாவது இவர்கள் எப்பொழுதும் ஓரளவுக்கு கையில் செலவுக்கு பணம் வைத்திருப்பார்கள். அந்த பணம் இல்லை அப்படின்னா கூட இந்த தனுராசிக்காரர்கள் கொஞ்சம் ரொம்பவும் கோபமாகி விடுவார்கள். கல்வி அறிவில் நல்ல இவர்களுக்கு ஒரு தேர்ச்சி உண்டு. உயர் அந்தஸ்துக்குண்டான நபர்கள், அதாவது ஒரு இடத்துல ஒரு முதல் மரியாதை அப்படின்னு யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அதிகமாக அது இந்த தனுராசி நபர்களுக்கு தான் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த தனுராசி வந்து நெருப்பு, இந்த நெருப்புங்கிறது ஒரு புனிதமான ஒரு உன்னதமான நெருப்பு. இப்போ ஒரு யாகம் வளர்க்குறோம் அப்படின்னா அது வந்து அந்த புனிதம், அந்த புனிதமான யாகத்தில் அந்த அக்னியின் மூலமாகத்தான் அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை அந்த இறைவனையே அந்த இடத்தில் எழுப்புகிறார்கள். அப்போ அந்த மிகவும் ஒரு உன்னதமான பதவிகள், ஒரு உயர் பதவிகள், ஒரு பாக்கியமான பதவிகள்லாம் நாம் வந்து இவர்களை பார்க்க முடியும். உயர்ந்த நோக்கங்கள் இவர்களிடம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருப்போம். ரொம்பவும் பர்ஃபெக்ஷன் எல்லா இடத்திலும் இவர்கள் வைத்திருப்பார்கள். இப்போ இந்த தனுராசிக்காரர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ராசியில சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் முழு கிரகமாக இருக்கிறது. எந்த ஒரு ராசியிலும் எந்த கிரகம் முழுவதுமாக இருக்கிறதோ அதனுடைய ஒரு பிரதிபலிப்பு அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். இப்போ எல்லாரை போல் இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து ஆடல் பாடல் கொண்டாட்டம் கேளிக்கைகள் உலகியல் இன்பங்களை அனுபவிக்கிறது. ஒரு நல்ல ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், ஒரு அறுசுவை ஃபுட்டாக இருக்கலாம், காதல் காமம் தொடர்பான விஷயங்களாக இருக்கலாம். இதிலெல்லாம் இவர்களுக்கு நாட்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த ராசியாதிபதி லக்னாதிபதி குரு எந்த ஒரு கிரகத்துக்குமே இல்லாத ஒரு அமைப்பா எப்படி வருதுன்னா, தனது தனஸ்தானத்தில் தானே நீசம் அடைகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவர்களாகவே வலிய போய் மாட்டிக்கொள்கிறார்கள். அதுவும் குறிப்பா இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல.
இவர்கள் எதற்காக அந்த பணத்தை கொண்டு போய் எங்கே செலவு பண்ணுறாங்க அப்படின்னாவே தெரியாது. அது கிரெடிட் கார்டாக இருக்கலாம், டெபிட் கார்டாக இருக்கலாம், பர்சனல் லோனாக இருக்கலாம், ஹவுசிங் லோனாக இருக்கலாம். நிறைய லோன் வாங்குவது, குறிப்பாக அந்த வாங்கின லோனை கொண்டு போய் செலவு செய்வது. யாருக்கு செலவு பண்ணுறாங்க அப்படின்னா அதிகமாக குழந்தைகளுக்கு செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை, உடன் இருப்பவர்களுக்கு செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒருவேளை திருமணம் ஆகாத நபராக இருந்தால் காதல் தொடர்பான விஷயங்கள். ஏன்னா இவங்களுடைய சுகஸ்தானத்தில் சுக்கிரன் என்பவர் உச்சமடைகிறார். இப்போ இவங்களுடைய சுகஸ்தானம்ங்கிறது என்ன நல்லா கணக்கு போட்டோம்னா காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு விரயம். இப்போ விரயம்னா செலவு, செலவுங்கிறது கட்டுக்கடங்காத செலவு. திருமணம் ஆகாத நபராக இருந்தால் இவங்களுடைய கம்ஃபர்ட்டுக்கும் இவங்களுடைய லக்ஸரிக்கும், அதாவது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறதா இருக்கலாம், வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், இல்லை ஃப்ளைட்டில் போகிறதா இருக்கலாம், உள்ளதுலேயே காஸ்ட்லியான பொருள் என்னவோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு செலவு பண்ணுவதாக இருக்கலாம். தொடர்ச்சியாக செலவு. ஏன் அப்படின்னா எல்லோரையும் திருப்திப்படுத்த வேண்டும், எல்லாரையும் சந்தோஷப்படுத்த வேண்டும்னு இவங்க அந்த செலவை பண்ணுறாங்க. ஆனால் இவர்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு நிம்மதியோ ஒரு சமாதானமோ கிடைக்குதா அப்படின்னா நிறைய பேருக்கு அது மறுக்கப்படுகிறது. இதன் காரணம் இவர்களுக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி என்பவர் இவர்களுடைய 4ஆம் வீட்டில் வந்து நீசம் அடைகிறது. அப்போ அந்த ஃபேமிலிக்குள்ளர ஒரு சந்தோஷங்கள் அப்படிங்கிறது கிடைக்கிறது இல்லை. நிறைய லவ் ஃபெயிலியரை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இங்கு சுக்கிரன் என்பவர் இவர்களுக்கு 4ஆம் வீட்டுக்கு அதிபதி, 6ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறது. ஆறுனாவே ருணம், ரோகம், சத்ரு, எதிரியை குறிகாட்டுவது. நிறைய தனுர் ராசிக்காரர்கள் திருமண வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாமல், ஒரு சமாதானம் இல்லாமல், அதன் பிறகு ஒரு தொடர்போ ஒரு காதலோ ஏற்பட்டு அதனால் திருமண வாழ்வை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிறைய பேருக்கு ஏற்படுது. குறிப்பா இதில் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். நிறைய தனுர்ராசிக்காரர்கள், குறிப்பாக பெண்கள், குழந்தையுடன் திருமண வாழ்வுக்காக காத்திருக்கிறார்கள்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இவங்களுடைய பேரெல்லாம் பார்த்தா இந்த புஷ்பாவதி, புஷ்பா, புஷ்பலதா இந்த மாதிரி எல்லாம் வரும். சினிமாவில் மட்டும்தான் புஷ்பான்னா அது பூ இல்லப்பா ஃபயர் அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் நிஜ வாழ்க்கையிலெல்லாம் பார்த்தோம்னா அதிகமாக பிரச்சனைகளையும் சோகங்களையும் இந்த புஷ்பான்னு பேர் வரக்கூடிய நபர்கள் தான் சந்திக்கிறார்கள். இப்போ இவர்களுக்கு 8வது வீடு அப்படின்னு பார்த்தோம்னா அது காலபுருஷனுக்கு 4வது வீடாக வரக்கூடிய கடகம். இந்த கடகத்தில் பூமிகாரகன் செவ்வாய்ங்கிற கிரகம் வந்து நீசமடைகிறார். அப்போ சகோதரர்களுக்காக, குறிப்பாக குழந்தைகளுக்காக, சரி குழந்தைகளுக்காக விட்டு கொடுக்கறத கூட நம்ம ஒரு சுபகாரியமாக எடுத்துக்கலாம், நல்லதாக எடுத்துக்கலாம். சகோதரர்களுக்காக இடம், பூமி, அந்தஸ்தை கூட விட வேண்டிய ஒரு சூழ்நிலை நிறைய தனுர்ராசிக்காரர்களுக்கு ஏற்படுது. அந்த நேரத்தில் இவர்களுடைய மதருடைய சப்போர்ட், தாயின் அன்பும் கூட இவர்களுக்கு மறுக்கப்படுகிறது. ஏன்னா சந்திரன், அதாவது மாத்துர்காரகன், இவர்களுக்கு 6ஆம் வீட்டில் உச்சம், இவர்களுக்கு 12ஆம் வீட்டில் நீசம். என்ன நடக்குது பிராக்டிக்கலான, இவங்களுடைய அம்மாவே இவர்களுக்கு வர வேண்டிய சொத்துக்களை நிறைய இடங்கள்ல இவர்களுடைய சகோதரர்களுக்கு கூட கொடுத்து விடுகிறார்கள். நீ தான் சம்பாதிக்கிறல்ல, அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லையே, பொழப்பு இல்லை, தொழில் இல்லை, அவன் வச்சு இதை வச்சு வாழட்டும் அப்படின்னு இவருக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சொத்துக்களை கூட இவர்கள் சகோதரர்களிடம் இவர்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுகிறது. இதையும் தவிர இவர்களுக்கு 10ஆம் வீடு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு 6ஆம் வீடு, அங்கு இவர்களுடைய லாபஸ்தானாதிபதி நீசம். அப்போ தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக அதிகமாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அவ்வாறு வாங்கி போட்ட கடன்லாம் திரும்ப வருமா வராதா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. தனது தனஸ்தானத்தில் தானே கெட்டு போவது, அதாவது இவர்களுக்கு 2ஆம் வீட்டில் இவர்கள் நீசம். அப்போ குரு அப்படிங்கிறது அங்க புத்திரக்காரகன். இப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகமான கடனை வாங்கக்கூடிய நபர்களாக இந்த தனுராசிக்காரர்கள் வருகிறார்கள். அதாவது உள்ளதுலேயே காஸ்ட்லியான ஒரு ஸ்கூல்ல, ஒரு காஸ்ட்லியான காலேஜில் என் குழந்தை படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவது நியாயம்தான். ஆனால் விரலுக்கேற்ற வீக்கம், நம்ம வருமானத்துக்கு என்ன முடியுமோ அதைத்தான் பண்ணணும். அதை விட்டுட்டு எல்லா கடனையும் வாங்கி ரொம்பவும் ஒரு பணக்கார ஸ்கூலில் தான் என் குழந்தைய படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன் எவ்வளவோ கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த குழந்தைங்கள்லாம் இன்னைக்கு பெரிய டாக்டர்ஸாகவும் இன்ஜினியராகவும் நாடாளும் தலைவர்களாகவும் வருகிறார்கள். நம்ம ஆசைப்படுறதுங்கிறது ஓகே தான், ஆனால் நம்மளுடைய வருமானம் என்னவோ அதற்கேற்றாற்போல் நாம் பிளான் பண்ணணும். இப்போது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தலை குனிவு, கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, நிறைய லவ் ஃபெயிலியர், திருமண வாழ்வையில் நிறைய பிரச்சனை, தொடர்புகளால் பிரச்சனை, இது எல்லாமே தனுர் ராசிக்காரர்கள் சந்திக்கிறார்கள். இடம், பூமி, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் இவர்களுக்கு பிரச்சனைங்கிறது ஏற்படுகிறது. இதனால் மனக்குழப்பம் அதிகம் சந்திக்கிறாங்க. இப்போ இவ்வளவு பிரச்சனைகள் தனுர் ராசிக்காரர்களுக்கு சொல்லியிருக்கோம். இதுக்கு என்ன சொல்யூஷனுங்கிறத வரிசையாக பார்ப்போம். ராசியாதிபதி சுகஸ்தானாதிபதி குரு. இந்த குருவுக்கு உண்டானது மஞ்சள், மஞ்சள் கலர் ப்ளஸ் ரெட்டு கலர், இந்த ரெண்டு கலர்ஸையும் இவங்க ரெகுலராக யூஸ் பண்ணணும்.
இந்த தனுர் ராசிக்கு மஞ்சள் புஷ்பராகமும் பவளமும் அணிவதன் மூலம் நல்ல ஒரு அபிவிருத்தியும் மேன்மையும் இந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும், ஏன்னா தனகாரகன் குரு, இந்த குருவை நம்ம பலப்படுத்தினோம் அப்படின்னா நிறைய கடன் பிரச்சனைகளுக்கு இவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வு. திரும்ப திரும்ப கடனில் போய் சிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்படும். இதையும் தவிர அந்த குருவின் ஒரு கடாட்சம் வரும் பொழுது ஞானம் வரும். அப்போ அந்த ஞானம் வரும்போது இவர்களுக்கு இந்த இச்சைகள், காமம் போன்ற விஷயங்கள்ல ஈடுபாடு ஏற்படாது. அதாவது உணர்வுகள் கட்டுப்படும். இந்த மாதிரியான ஒரு தவறான பாதை, தவறான பயணம் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு தெய்வீகமான வைப்ரேஷன்ஸ் இவர்களுக்கு ஏற்படும். இவர்களுக்கு பாக்யாதிபதியாக வரக்கூடியது சூரியன். இவர்களுக்கு பூர்வீக ஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடியது இந்த செவ்வாய். தொடர்ச்சியாக முருகன் சிவன் வழிபாடு, அதற்குண்டான ஸ்தோத்திரங்கள், பாராயணங்கள் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது பஞ்சபூத சிவன் கோயில், அதாவது இந்த திருவண்ணாமலை, காளஹஸ்தி, தில்லை நடராஜர், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர், திருச்சியில் இருக்கக்கூடிய ஜம்புலிங்கேஸ்வரர், திருவானைக்காவல், இந்த 5 கோயில்களையும் தொடர்ச்சியாக இவர்கள் போகும் பொழுது, அதாவது ஒரே டூரில் அந்த 5 கோயில்லையும் போய் சாமி கும்பிட வேண்டும். அறுபடை முருகன் கோயில்களுக்கு இவர்கள் தொடர்ச்சியாக போகணும். முருகன் வழிபாடு செய்யும் பொழுது இடம், பூமி, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து இவர்களுக்கு தீர்வு கிடைக்கும். சிவ வழிபாடு செய்யும் போது இவர்களுக்கு பாக்கியம், அபிவிருத்தி, மேலும் மேலும் நல்ல வியாபாரத்தில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ஏற்படும். குருவை பலப்படுத்தும் பொழுது இந்த காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காதல் உணர்வுகள் கட்டுப்படும். பணம் அப்படிங்கிறது தனமாக இவர்களுக்கு வரும். இவர்களாகவே போய் கடனில் மாட்டிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது தவிர்க்கப்படும். இதுதான் இவர்களுடைய மெயின் பிரச்சனை. இதையும் தவிர இவர்களுக்கு இவர்கள் ராசி குறிக்கக்கூடியது அந்த புனிதமான நெருப்பு. அந்த புனிதமான யாகங்களை வளர்த்து கொள்வதன் மூலம் இவர்கள் கர்மாவில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் போய் தாங்கள் இருக்கும் இடங்களில் தங்களையும் மற்றவர்களையும் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படும். இந்த ராசியாதிபதி குரு அப்படிங்கிறதுனால இந்த குருவுக்கு உண்டான மஞ்சள் கலரை வந்து இவங்க தங்களுடைய வீடுகளில் லைட் ரெட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். குருமார்களுடைய ஃபோட்டோஸ், அவர்களுக்கு அவர்களுடைய தொழில் துறையில் யார் குருவோ அவர்களுடைய ஃபோட்டோஸை இன்டீரியர் டெக்கரேஷனில் யூஸ் பண்ணலாம். இவர்களுக்கு பாக்யாதிபதியாக வரக்கூடிய அந்த சூரியன் சம்பந்தப்பட்ட சன்ரைஸ் ஃபோட்டோஸ் இதெல்லாம் அவர்கள் வைக்கலாம். சூரிய நமஸ்காரம் செய்யலாம்.
சூரியனுடைய இமேஜஸ் வந்து அவர்கள் இந்த காப்பரில் பிராஸ்லலாம் வருது. இந்த ஃபிக்ஸ்சர்ஸை வந்து வீட்டில் வைக்கிறதன் மூலம் நல்ல ஒரு அபிவிருத்தி என்பது இவர்களுக்கு ஏற்படும். இதையும் தவிர இவர்களுக்கு லக்கி நம்பர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்பர் 1, நம்பர் 3, அப்புறம் நம்பர் 9, இந்த 3 நம்பர்ஸுமே இவர்களுக்கு லக்கி நம்பராக வருகிறது. டேட்டு இல்லைன்னா தேதி மாத வருட குட்டி எண்ணில் இரண்டாம் எண் இல்லாத பொழுது 9ஐ வந்து லக்கி நம்பராக எடுத்துக்கொள்ளலாம். இவங்க ஒரு கார் வாங்குறாங்க, ஒரு பைக் வாங்குறாங்க, இல்லை பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க, அதையும் தவிர ஒரு இடம் வாங்குறாங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறாங்க, பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் இந்த லக்கி நம்பர்ஸை நம்ம யூஸ் பண்ணும் பொழுது ஒரு பிரமாதமான மாற்றத்தை கண்டிப்பாக இவர்களால் உணர முடியும். இப்போ தனுராசிக்காரர்கள் என்ன பிரச்சனை சந்திக்கிறாங்க, அதுக்கு என்ன சொல்யூஷனுங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்குறேன். இதனை நீங்கள் பிரயோகம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களால் ஜாதகத்தை புரட்டி போட்டு ஒரு நல்ல உச்சத்துக்கு வர முடியும். வந்த இடத்தை கண்டிப்பாக தக்க வைத்து கொள்ள முடியும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.